அயோத்தி தர்மத்தின் தாய், செழிப்பு அமைதி சக்தி நிறைந்த ராஜ்யம். அதின் மன்னன் தசரதன், சக்தியும் சீரும் உயர்ந்தவர், வீரம் கொண்ட சூரியகுல அரசன். அரண்மனையில் மூன்று பெருமையுள்ள ராணிகள், கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா. ஆனால் எல்லாவற்றும் இருந்தும் ஒரு பெரிய துயரம், குழந்தை இல்லை. என் குடியை தொடர யார்? என் நாடு யாரிடம் பாதுகாப்பாக இருக்கும் என்று மனத்துக்குள் உளைச்சல். ரிஷிகளை அழைத்து ஆலோசனை கேட்டார். ரிஷ்யசிருங்கர் உபதேசம்: புத்திரகாமேஷ்டி யாகம் செய்வீர், தேவ அருள் பெறுவீர். யாகம் துவங்கப்பட்டது. வேத மந்திரங்கள் முழங்கின. தெய்வ அருள் இறங்கத் தொடங்கியது. அதே நேரத்தில் அசுரன் ராவணன் பூமியில் அட்டகாசம். தேவர்கள் பயந்து தவித்தனர். அதை பார்த்த மகாவிஷ்ணு, அவனை அழிக்க நான் அவதரிக்க வேண்டியது அவசியம் என்று தீர்மானித்தார். யாகம் முடிந்ததும் தெய்வ பாயசம் தோன்றியது. அது மூன்று ராணிகளுக்கும் அளிக்கப்பட்டது. காலம் கடந்து மகிழ்ச்சியின் ஒளி தாய்மார்களின் கருவில் பெரும் அருள் வளர்ந்தது. அயோத்தியா முழுவதும் மங்கள ஓசை திருவெம்பாவை போல. முதலில் கௌசல்யா தேவி ஒரு தெய்வ குழந்தையை பெற்றார், ராமர். அடுத்து பிரசவமுற்ற கைகேயி, பரதன், சுமித்ரா இரட்டை குழந்தைகள் லட்சுமணர் மற்றும் சத்ருக்னர். நான்கு பேரும் விஷ்ணுவின் அம்ச அவதாரம், மனிதராய் மனிதருக்காக. தசரதனின் மனம் மகிழ்ச்சியில் பாய்ந்தது. என் ராசாக்கள் வந்துட்டாங்க. இவ்வாறு ராமாயணத்தின் பெரும் பயணம் துவங்குகிறது. நால்வர் குழந்தைகள் அயோத்தியில் அன்பு நிறைந்த சூழலில் வளர்ந்தார்கள். ராமர் அமைதியின் வடிவம், அறிவின் ஒளி, தர்மத்தின் நடை. பரதன் அன்பின் பொக்கிஷம். லட்சுமணர் ராமருக்கு உயிர் கூடான உறவு. சத்ருக்னர் பரதனின் பிரிவில்லா துணை. அவர்களின் சகோதர பாசம் உலகுக்கே எடுத்துக்காட்டு. கல்விக்கான நேரம் வந்தது. ரிஷி வாசிஷ்டரின் குருகுலத்தில் கல்வி தொடங்கப்பட்டது. வேதம், தந்திரம், அஸ்திர சாஸ்திரம், அரசாட்சி எல்லாமே ராமரால் விரைவாக கற்றுக்கொள்ளப்பட்டது. அவரின் வீரமும் அறிவும் அனைவரையும் கவர்ந்தது. லட்சுமணர் ஒருபோதும் ராமரை விட்டு விலகாமல் இருந்தார். அதே வேளையில் மிதிலாநகரத்தில் ஜனகர் மகாராஜாவின் அரண்மனையில் சீதையம்மன் வளர்ந்தார். அவள் பூமியிலிருந்து தோன்றிய தெய்வ அருள். அழகு, அறிவு, தைரியம் நிறைந்தவள். ஜனகரிடம் சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட ஒரு வீர விலை இருந்தது. அதை தூக்கி அம்பு ஏற்றும் வீரன் சீதையை மணக்க வேண்டும் என விதி வைத்தார். பல பேரரசர்கள் வந்தனர், முயன்றனர். ஆனால் அந்த விலை அசையவில்லை. அந்த சமயம் ரிஷி விஸ்வாமித்திரர் அயோத்திக்கு வந்தார். தசரதனைச் சந்தித்து, யாகத்திற்கு அசுரர்கள் இடையூறு செய்கிறார்கள், ராமரும் லட்சுமணரும் வர வேண்டும் என்று கேட்டார். தசரதன் முதலில் கவலைப்பட்டாலும் இது தெய்வ ஆணை என அறிந்து அனுமதி அளித்தார். ராமரும் லட்சுமணரும் விஸ்வாமித்திரருடன் பயணம் தொடங்கினர். அவர்கள் அசுரர்களை அடக்கி யாகத்தை காத்தனர். பின்னர் மிதிலாநகரத்தை அடைந்தனர். அங்கு வீரவிலை சோதனை நடந்தது.
எவராலும் அசைக்க முடியாதது. ராமர் எளிதாக தூக்கி அப்படியே அந்த வில்லை இரண்டாக உடைந்தது. அனைவரும் வியந்தனர். சீதையின் மனம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. ராமர் தான் என் வாழ்க்கை என ஏற்றுக்கொண்டார். ஜனகர் மகிழ்ச்சி மிகுந்தார். திருமணம் உறுதி செய்யப்பட்டது. ராமரும் சீதையும் ஒன்றானார்கள். பூமியும் வானமும் இந்த இணைப்பை வரவேற்றது. ராமன் லக்ஷ்மணன் விஸ்வாமித்திரருடன் காட்டின் ஆழத்துக்குச் சென்றனர். அங்கிருந்த அமைதி திடீரென நொறுங்கியது. பெரும் முழக்கத்துடன் தாடகை என்ற அசுரி தோன்றினாள். அவள் உருவமே பயமுறுத்தும். காற்று அதிர்ந்தது. மரம் நடுங்கியது. விஸ்வாமித்திரர் கூறினார், இவள் காவலற்ற மனிதரை சாப்பிடும் தீய சக்தி உடையவள். இதன் தீமையை முடிவுக்கு கொண்டுவர வேண்டியது நமது கடமை. ராமன் தந்தை கொடுத்த வாக்கை நினைத்தார். ஆசாரியர் தெரிவித்த வழியை ஏற்றுக்கொண்டு தனது கையில் இருந்த வில்லை கொண்டார். தாடகை கூவினாள். அவள் சரணடைதல் அறியாதவள். விருந்தினரை கொல்லையே செய்யும் பேராசுரி. ராமனின் அம்பு ஆகாயத்தை துளைத்துச் சென்றது. அவள் உடலில் பாய்ந்தது. அவள் கத்தி விழுந்தாள். அசுர சக்தி அங்கு முடிந்தது. விஸ்வாமித்திரர் மகிழ்ந்தார். ராமனின் வீரமும் தெய்வீகமும் இப்போதுதான் உலகம் காண ஆரம்பித்தது என்று உள்ளம் நிறைந்தார். ராமர் லக்ஷ்மணர் விஸ்வாமித்திரர் காட்டில் பயணம் தொடர்ந்தனர். அழிந்து போன ஒரு ஆசிரமத்தை பார்க்கிறார்கள். ராமன் ஆச்சரியத்துடன் நிற்கிறார். விஸ்வாமித்திரர் இது அகல்யாவின் இடம் மகனே என்கிறார். அவள் முனிவர் கவுதமரின் மனைவி. தீய செயலால் சாபம் பெற்று கல்லாக மாறினார். ராமனின் திருவடிகள் தட்டினால் தான் சாபம் நீங்கும். ராமன் கருணையுடன் கல்லை தொடுகிறார். அகல்யா ஒளி பாய மீண்டும் உருவம் தரிக்கிறார். அவள் ராமனை வணங்கி நன்றி கூறுகிறார். கவுதம முனிவர் வருகை தருகிறார். அன்பை தாங்கி ராமர் பயணம் தொடர்கிறார். மிதிலா நகரத்தில் கும்பாபிஷேகம் போல மகிழ்ச்சி. சீதையின் சுயம்வரத்திற்கு நாடெல்லாம் திரண்டு வந்தது. சீதையின் தந்தை ஜனகன் பெரிய வில்லை காட்டினார். இந்த வில்லை தூக்கி நசுக்குவோருக்கே சீதை தரப்படுவாள் என்றார். பல வீரர்களும் ராஜாக்களும் முயன்றும் முடியவில்லை. விஸ்வாமித்திரர் ராமரிடம் முயல சொல்லுகிறார். ராமர் எளிதாக வில்லை கொண்டார். வில்லின் கம்பி ஒலித்தது. ராமன் வில்லை நசுக்கினார். அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். சீதையின் மனமும் மலர்ந்தது. ஜனகரின் கண்ணில் மகிழ்ச்சி கண்ணீர். சீதைக்கு ராமர் வரப்பெற்றவரென்று உணர்ந்தார். சீதையுடன் ராமர் வளையல் மணத்தை ஏற்றுக்கொண்டார். மித்திலா அன்பாலும் நம்பிக்கையாலும் நிறைந்தது. ராம சீதைகள் சேர்ந்து நிற்கும் தெய்வீக தருணம். அவன் அவளை நோக்கி புன்னகை புரிந்தான். அவள் அவனை பார்த்து நாணத்துடன் கண் தாழ்த்தினாள். இருவர் வாழ்க்கை ஒன்றாயிற்று. அனைவரும் அரவணைத்து வாழ்த்தினர். வானில் பூமழை பொழிந்தது. இரு இதயங்கள் ஒன்றாய் ஆன புனித நாள்.